அடுத்தது வந்து அங்கே வந்து முயல் வளர்ப்பு, அப்புறம் வந்து செம்மறி ஆடு.
இல்ல கொஞ்சம் தூரம் தள்ளி தான், ஒரு ஒரு கிலோமீட்டரு.
ஆமாம், ஒரு கிலோமீட்டர் கொஞ்சம் முன்னாடி வந்தாச்சுன்னா முயல் வளர்ப்பு, அப்புறம் வந்து செம்மறி ஆடு ஆராய்ச்சி மையம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு.
இது கவர்மெண்டோடது தான்.
அதை போய் பாருங்கள், நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. சரி, இது முயல் எல்லாம் பார்த்தது தானே.
இதுல என்ன காமெடினா முன்னாடி கேரட் வச்சிருந்தாங்க.
ஆமாம், கேரட்டு வந்து அதை நம்ம எடுக்கலை. நம்ம வந்து முயலுக்கு ஆனால் கொடுக்கக்கூடாட்டா இல்லை, முயலுக்கு கொடுக்கறதுக்குன்னு தான் அதை விற்கிறாங்க,
நம்ம வாங்கினோம். அது எதுக்குன்னா முயலுக்கு கொடுக்கறத வச்சிருந்தாங்க. ஆனா நமக்குன்னு ஆனா வாங்கிட்டு உள்ள போனோடனே அதெல்லாம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சோ நாங்க சாப்பிட்டாச்சு.
கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆமாம், அது வந்து முயலுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து இது வரைக்கும் நான் வந்து நிறைய முயல் பார்த்துருக்கேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் ஆ ஆடு ஆடு அளவுக்கெல்லாம் வந்து முயல் இருக்குது.
இவ்ளோ பெரிய முயல்.
அப்பா, அதை பார்த்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பிரமிப்பாயிடுச்சு.
ஆனா ஃபர்ஸ்ட் உள்ள என்ட்ரு ஆனோடனே சின்ன சின்னதா இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த குட்டிங்க, அப்புறம் குட்டி முயல், தாய் முயல் அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ம்
ஆனா போக போக வந்து பயங்கரமா இருந்துச்சு.
எதுவுமே கையிலேருந்து ஃபீட் பண்ணக்கூடாதுங்கிறது ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தாங்க.
அங்க ஆள் இருக்காங்க, சூப்பர்வைஸ் பண்ண ஆள் இருக்காங்க, நமக்கு கைட் பண்றதுக்கும் ஆள் இருக்காங்க. ஏதாவது டவுட் கேட்டாலும் சொல்றாங்க. அதுல நீங்க பாத்தீங்கன்னா நேம் போர்டெல்லாம் கூட வச்சிருந்தாங்க. இது வந்து நியூசிலாந்துல இருந்து வந்தது, இது சோவியத்ல இருந்து, அங்கிருந்தா கொண்டு வந்ததான்னு தெரியல. ஆனா அப்படி போர்ட் போட்டிருந்தாங்க. அப்ப அந்த கண்ட்ரில இருந்து கொண்டு வந்ததா இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த முயல்லாம். ஆனா எல்லாமே ஒன்னொன்னும் வித்தியாசமா இருந்துச்சு. சிலதெல்லாம் ஒரே மாதிரி இருந்துச்சு. எல்லாமே ப்ரீட் பண்ணியிருந்தாங்க, குட்டியெல்லாம் போட்டிருந்துச்சு. அந்த மாதிரி ரொம்ப அழகா இருந்துச்சு. சிலதெல்லாம் ரொம்ப பியூர் ஒயிட்ல அந்த மாதிரிலாம் இந்த லேப்லலாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, ஃபார்மசூட்டிக்கல் லேப்லலாம் யூஸ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி பெருசு பெருசாக அழகாக இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் வந்து ஒவ்வொரு கண்ட்ரியோட நேம் போட்டிருந்தாங்க. அங்கேருந்து கொண்டு வந்து இந்த இதை உருவாக்கியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ரேபிட் ஷெட்டு அப்படின்னு போட்டுட்டு ரொம்ப நல்லா இது பண்ணியிருந்தாங்க. அதுக்கு நிறையா என்ன ஃபீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எழுதியெல்லாம் வச்சுருந்தாங்க அவங்களே. அவங்களுக்கான டைமிங்கு, அது எப்பப்போ எத்தனை குட்டி போட்டிருக்கு, அதெல்லாம் கூட நீட்டாக வந்து இது பண்ணி வச்சுருந்தாங்க, மென்ஷன் பண்ணி.
அப்புறம் வந்து இங்கே வந்து இல்லை இல்லை இங்கே வந்து முயல் வந்து நம்ம விலைக்கு வாங்கிட்டு போய் வளர்க்கலாம்.
அப்படியா?
ஆமாம், இங்கே வந்து என்னென்னா நம்ம வந்து முயல் வாங்கிட்டு கொண்டு போய் வளர்க்குறதுக்கும் அலோவ் பண்ணுவாங்க.
எவ்வளோ சொல்லுவாங்க ரேட்டெல்லாம்? நாங்கள் எதுவுமே கேட்கல.
கேட்கல, நம்ம பார்த்ததோட சரி. ஆனால் வந்து அது அதன் பிறகு தான் நமக்கு தெரிஞ்சுது. இதெல்லாம் அங்கே இந்த முயல் இதெல்லாம் வந்து பெருசாக இருக்குது.
ஆனால் அதுலேருந்து அந்த ஹேர் ஆயில்லாம் இல்லை, லாஸ்ட்டாக போக போக ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ரொம்பனா ரொம்ப பெருசாக பியூர் பிளாக்லலாம் இருந்துச்சு.
ஆமாம், பியூர் பிளாக்கில் வந்து முயல் இருந்துச்சு பாருங்க, பன்னிக்குட்டி மாதிரி இருக்குது. ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இது எல்லாம் ரொம்ப பெருசு, அது அப்படியே அடைஞ்சு போய் உட்காந்துட்டு இருக்குது. ஆனால் ரொம்ப பெரிய முயல்கள் குட்டி போட்டு, ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. இந்த மாதிரி அளவு இந்த மாதிரிலாம் முயல் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம்.
இல்லை, இத்தனை வெரைட்டி பார்க்கறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமாம், முயல் வந்து பார்க்குறோம், குட்டி உண்டு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் வந்து பெருசு பெருசாக முயல் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் இங்கே பார்க்கும்போது.
நம்ம நாட்டு முயல் இல்லை இல்லையா? நம்ம நாட்டு முயல் வந்து இவ்வளோ பெருசெல்லாம் வளர்றது இல்லை, இருக்கிறது இல்லை இல்லையா? இதெல்லாம் வந்து வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்றது, அதனால அந்த மாதிரி அவ்வளோ பெருசு பெருசா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆனால் இங்கே போனீங்கன்னா குழந்தைங்களை கூட்டிகிட்டு போங்க. குழந்தைங்க வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. உம்
குழந்தைங்கெல்லாம் போயாச்சுன்னா உண்மையிலேயே ரொம்ப என்ஜாய் பண்ணக்கூடிய இடம் தான் இங்கே வந்து இந்த முயல் பண்ணை. கண்டிப்பாக கூட்டிகிட்டு போங்க.
அதே போல் வந்து இந்த முயல் பண்ணையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீட்டுக்கு முயல் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நினச்சி பிளான் பண்ணாலுமே அங்கே வந்து இல்லை இல்லை வாங்கிட்டு வரணும்னு நினச்சா முடியும்.
அது எப்படி வாங்கிட்டு வர முடியும் அவ்வளோ தூரத்துல இருந்து? இல்ல அதுக்கு அந்த கேஜ் எல்லாம் வேணும்ல, சும்மா இது பண்ணியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இல்லை அதெல்லாம் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க இந்த மாதிரி
ஆனா அது அந்த ஏதோ ஹேர் ஆயில் எல்லாம் அதுல தயாரிச்சதெல்லாம் இதை கொல்லுவாங்களா என்னங்கிறது தெரியல. ஆனா அதுல தயாரிச்ச ஹேர் ஆயில் அந்த மாதிரி எல்லாம் வச்சிருந்தாங்க டிஸ்பிளே பண்ணி.
முயல்லேருந்து வரக்கூடிய ஹேர் ஆயில்.
ஆமா, முயல் ரத்தத்துல இருந்து செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்பிளே பண்ணி வச்சிருந்தாங்க ஒரு இடத்துல.
ஓ சரி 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 சரி.
ஆனா அது வந்து அப்ப இதெல்லாம் கொல்லுவாங்களோ என்னன்னு தெரியல எப்படின்னு.
இல்லை இன்ஜெக்ட் மூலமாக பிளட் எடுத்து பண்ணுவாங்களான்னு தெரியும்.
அப்படியெல்லாம் பண்ண முடியாது. நீ எப்படி பண்றாங்கன்னு தெரியல, அந்த ப்ராசஸ் எல்லாம் நாங்க கேட்கல.
ம் ம் ஆனால் சிறப்பான இடம். நீங்கள் குழந்தைங்களோட போய் இந்த குழந்தைங்க வந்து அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப எக்ஸைட் ஆவாங்க.
அந்த டீட்டெயில் யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா வேணா கமெண்ட்ல நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க.
ஆமாம், முயல் என்ன முயல் என்னன்னு சொல்கிறாங்க, எனக்கு தெரியலை. நீங்கள் யாராவது தெரிஞ்சவங்க இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோவில். இந்த இடம் வந்து நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாத இடம். நீங்கள் போய் அதே மாதிரி நிறைய கண்ட்ரிஸ், அதாவது South Africa, New Zealand, Russia, அங்கேருந்தெல்லாம் வந்து வந்த முயல் அப்படின்னு சொல்லி எல்லாம் போட்டிருந்தாங்க.
Soviet, New Zealand, Dutch. ம் இதோ பிளாக், பியூர் பிளாக்ல இருந்துச்சு. அது எப்படி அப்படி வந்து,
இதுதான் பியூர் பிளாக், அதுவும் பெருசு, ரொம்ப பெருசு, நாய்க்குட்டி மாதிரி இருந்துச்சு.
ஆமா
இதெல்லாம் வந்து நீங்கள் போனீங்கன்னா
இது ரொம்ப வயசாயிருச்சுன்னு நினைக்கிறேன். இது இடத்த விட்டே அசையல, ரொம்ப பெருசா இருந்துச்சு.
ஒருவேளை வந்து அப்படி தான் இருக்குமோ என்னமோ.
இருக்கலாம்.
அதோடைய இந்த முயல் வகை வந்து இப்படி தான் குண்டா
ரொம்ப சோம்பேறித்தனமா அப்படியே இருந்துச்சு, கண்ணை முழிச்சு பாக்குறது.
ஒன்ன மாதிரி. ஆமாம், கரெக்டு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி கவர்மெண்ட் சார்பாக வந்து போட்டிருந்தது. அடுத்தது வந்து செம்ம ஆமாம் செம்மறி ஆடு ஆராய்ச்சி மையம் ஒன்று வச்சுருக்காங்க.
அடுத்தது ஷீப் ஷெட். ஆ
இந்த ஒரு ஆடை மட்டும் தனியாக கட்டி போட்டிருக்காங்க.
அது உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஏதோ மெடிசன் எல்லாம் கொடுத்து தனியா ஐசோலேட் பண்ணி வச்சிருந்தாங்க.
மெடிசன் அதனால் வந்து ஐசோலேட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து மற்ற ஆடுகளுக்கு கூட போச்சுன்னா அங்கே அவங்களுக்கும் வியாதி வந்துடும்னு சொல்லிட்டு நாங்கள் கரெக்டாக போகும்போது அங்கேருந்து மேய்ஞ்சிட்டு இருந்த ஆடுகள்லாம் வந்து இங்கே சாப்பிட வந்தாங்க. சாப்பிட அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க போல இருக்கு. வந்து பார்த்தா அங்கே ஏதோ தீ தீவனம் போட்டிருக்காங்க. சின்ன சின்ன பாக்ஸ் மாதிரி போட்டு அதில் தீவனம் போட்டிருக்காங்க.
ஆமா,
எல்லா ஆடுகளும் அவங்க அவங்க சாப்பாடை வந்து
இல்ல அது ஈவினிங் டைம் ஆயிடுச்சு, ஷெட்டு கொண்டு வர டைம் ஆயிடுச்சுன்னு நினைச்சேன். மேய்ச்சல் முடிஞ்சு, அதனால ஒண்ணுன்னா
அதான் தான் மேய்ச்சல் முடிஞ்சு வரும்போது வந்து தீவனம் கொடுத்து அடைச்சி வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன். குழந்தைங்க எல்லாம் கண்டிப்பாக வந்து நீங்கள் மன்னவனூர் போனீங்கன்னா இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போங்க.
குழந்தைங்களை கூட்டிட்டு போங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க.
குழந்தைங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அதே போல் வந்து இந்த மன்னவனூரை வந்து நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாத
தேஷ்வால குழந்தைங்களாம் கேட்டுட்டே இருந்தாங்க, இந்த மாதிரி தானே காஷ்மீர்ல எல்லாம் ஆடு இருக்கும் அப்படின்னு.
இதுதான் இதுதான் மன்னவனூருடைய ஆமாம்.
இதுதான் ஹைலைட்டான ஒரு பிளேஸ்ன்னு சொல்லலாம்.
இந்த இடத்துல வந்து நின்று நீங்கள் ஃபோட்டோஸ் எடுக்கிறது, வீடியோஸ் எடுக்கிறது, அது பயங்கரம். அப்படியே உட்காந்து இதெல்லாம் உட்கா உட்கா ஆமாம் அப்படியே உட்காந்து ரசி ரசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய இடம்.
எதுவுமே பண்ண வேண்டாம், நீங்க ரிலாக்ஸா உட்கார்ந்துடலாம்.
இதெல்லாம் பார்க்கும்போது தான் சுவிட்சர்லாந்தில் இருக்கிற ஒரு ஃபீல்.
சுவிட்சர்லாந்தெல்லாம் நம்ம போனதில்ல, போவோமான்னு தெரியல.
அதெல்லாம் வீடியோவில் பார்த்துருக்குறோம்.
இருந்தாலும் ஆஹ்
அதெல்லாம் பார்க்கும்போது அப்போ நம்ம நாட்டோடைய தமிழ்நாட்டோடைய சுவிட்சர்லாந்து இதுதான் அப்படிங்கிறத நாங்கள் மனப்பூர்வமாக உணர்ந்தோம்.
சுவிட்சர்லாந்துங்கிறது உண்மைதானே.
நீங்கள் கண்டிப்பாக வந்து கொடைக்கானல் போகிறவங்க, ஃபேமிலியோட ட்ரிப் பிளான் பண்ணுறவங்க மன்னவனூரை மறக்காமல் போய் பார்த்து.